எதிர்காலம் தங்கியிருப்பதே கல்வி மீது தான். அப்படி இருக்கும் போது இந்த பல்கலைக்கழகங்களுக்கு ஒது ஒதுக்கப்பட்டுள்ள தொகை சொற்ப தொகை தான் இந்த வரவு செலவு திட்டத்திலே காணப்படுகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
இல்லை, இதிலே ரெண்டு மூன்று விஷயங்களை பார்க்க வேண்டும். ஒன்று வந்து கல்வித்துறைக்கு ஆறு சதவீத மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே ஆறு சதவீதத்தை ஒதுக்கினால் கல்வித்துறை ஆகோ ஆகோ ஆக ஓஹோ என்று பிரபலமாக மாறிவிடும் என்று எதிர்பார்ப்பது என்பது ஒரு ஒரு பொதுவான பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே கல்வித்துறையின் மீது மேற்கொள்ளப்படுகின்ற முதலீடு உண்மையிலே அதனுடைய ப்ரொடக்டிவிட்டியை, அதனுடைய உற்பத்தி திறனை அதிகரித்திருக்கிறதா, அல்லது அந்த உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்குரிய முதலீடுகள் அந்தந்த உரிய துறைகளை சென்று சேர்ந்திருக்கிறதா என்ற விஷயங்களை பார்க்க வேண்டும். இப்போது இந்த இந்த முறை வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதிகளை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அந்த கல்வித்துறையை இந்த மட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு ஆவண செய்வதற்கான அடிப்படை ஏற்பாடுகளை தான் அங்கே செய்யப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த உடனடியாகவே கல்வித்துறைக்கான முதலீடுகளை அதிகரிக்காமல் விட்டதொரு பெரிய குறையாக பலர் நோக்குகின்றார்கள். அடுத்தது உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்காக நிதி போதிய அளவு ஒதுக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. கல்வித்துறை மீதான முதலீடு, உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கான முதலீடு, அதே போல் சுகாதாரத்துறை மீதான முதலீடு என்பவை தான் நீண்டகால பொருளாதார வளர்ச்சிக்கு பின்னால் இருந்து உதவக்கூடிய துறைகளாக அடையாளம் கண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கல்வித்துறை மீதான முதலீடுகள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த முதலீடுகள் அதிகரிக்கப்படுகின்ற போது அவை முறையான விதத்திலே ஒரு மிக நீண்டகால திட்டத்தின் அடிப்படையிலே, மிக நீண்ட காலமாக நீண்டகால அடிப்படையிலே இதனை முன்கொண்டு செல்லக்கூடிய வகையிலே மிகுந்த கவனத்தோடு செய்யப்பட வேண்டிய வேலைகள் இவை. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று கல்வித்துறையிலே சீர்திருத்தங்களை கொண்டு வருவதானது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே இப்போது முன்மொழியப்பட்டிருக்கின்ற கல்வி சீர்திருத்தங்களை கட்டம் கட்டமாக நகர்த்தி செல்கின்ற அதே வேளையிலே அதற்கு உரிய நிதிகளை படிப்படியாக அதிகரிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு நிச்சயமாக ஏற்படும். குறிப்பாக இந்த நவீன கற்பித்தல் முறைகள், நவீன கற்றல் கற்பித்தல் முறைகள் மற்றும் எதிர்பார்க்கப்படுகின்ற இலக்குகள் போன்றவற்றை அடிப்படையாக வைத்துக்கொண்டு புதிய முறைகளுக்கு மாறுகின்ற போது இந்த முதலீடுகள் கட்டாயமாக அவசியமானதாக மாறும். எனவே உடனடியாக செய்ய முடியாவிட்டாலும் கூட அடுத்தடுத்த கட்டங்களுக்கு மாறுகின்ற போது கல்வித்துறை மீதான முதலீடுகளை அதிகரிக்க வேண்டி வரும். அதே நேரம் இலங்கையிலே இந்த பிறப்பு வீதங்கள் ஓரளவுக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு போக்கையும் காணுகின்றோம். சிறுவர்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்து செல்லுகின்ற ஒரு போக்கையும் காணுகின்றோம். ஆகவே பாடசாலை கல்வியிலும் முன்னர் போன்று முதலீடுகளை அதிகரிக்க வேண்டி வருமா என்கின்ற ஒரு கேள்வி எழுகின்றது. எனவே அடுத்த கட்டங்களுக்கு நகர்கின்ற போது பல்கலைக்கழகங்களுக்கும் அந்தளவு நிதி அவசியமா என்ற ஒரு கேள்வியும் வருகிறது. ஆகவே இவை நீண்ட கால நோக்கோடு செயற்பட வேண்டிய முதலீட்டு திட்டங்கள். இல்லாவிட்டால் ஒரு குறுகிய ஒரு ஒரு குறைந்த சனத்தொகைக்கு மிகப்பெரிய ஒரு கல்வி கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய தேவையும் இல்லை. ஆகவே இது ஒரு ஒரு நீண்ட காலமாக பல கலந்துரையாடல்கள் ஊடா ஊடாக இருக்கின்ற பிரச்சனைகள் அடையாளம் கண்டு அதனை முன்கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இப்போதைக்கு ஆறு சதவீத ஒதுக்கீடு என்பது சாத்தியமில்லை என்பது அனைவருக்கும் தெரியும்.